ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கப் பொட்டுக்கடலை லைட்டாக வறுத்து எடுத்துடலாம். ஆற வச்சிடலாம். 1.5 கப் வெல்லம், 2 கப் தண்ணி. வெல்லம் கரையட்டும். வெல்லம் கரைஞ்சிருச்சு, இதை ஓரமாக வச்சிடலாம். 2 ஏலக்காய் பொட்டுக்கடலையை போட்டு அரைச்சிடலாம். சலிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பு ஆஃபில் தான் இருக்குது. வெள்ளை தண்ணி ஊற்றி கரைச்சி விட்டுறலாம். கட்டி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரைச்சிக்கோங்க. நல்லா கரைச்சாச்சு. மீதி உள்ள வெள்ளை தண்ணி ஊற்றிடலாம். ஊற்றி கிண்டி விட்டுட்டு அடுப்பை பற்ற வச்சிடலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டேன். நல்லா வேகுது பாருங்கள் பொட்டுக்கடலை. ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம். இந்த அல்வா செமையாக இருக்குங்க. பொட்டுக்கடலை மாதிரியே தெரியாது. 2.5 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக விடலாம் நெய். பொட்டுக்கடலை மாதிரியே தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அல்வா. அல்வா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.